இன்னைக்கு இயந்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது பலவிதமான எந்திரங்கள் இருக்கிறது. அந்த எந்திரங்களுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் வேறு நிலையை குறிக்கும். இப்போ அரவை எந்திரம்னாலும் எந்திரம் தான், தையல் எந்திரம்னாலும் எந்திரம் தான். ஆனா இதோடைய பர்பஸ் என்ன, இதுல பிரதானமான நிலை என்ன அப்படின்றத பொறுத்து ஒவ்வொரு எந்திரத்திலும் எந்த கிரகம் அதிக ஆளுமை செய்கிறது என்பதை பொறுத்து அது இந்த கிரகத்திற்கு உரியது அப்படின்ற முடிவுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா வரணும். அதன் அடிப்படையில தையல் எந்திரம் அப்படின்னு எடுத்தோம்னா இப்ப தையல் கலையில் குறிப்பிடக்கூடிய சில வார்த்தைகள் இப்ப வந்து வெட்டுதல், பிரித்தல், கோர்த்தல், இப்படியெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்னா சொல்லுவோம். இப்ப வெட்டுதல், பிரித்தல், கோர்த்தல் இந்த வார்த்தையெல்லாம் எந்த கிரகத்திற்கு உரியது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கேதுவிற்கு உரியதுதான். நன்றாக புரிஞ்சுக்கணும். இந்த வார்த்தையை வந்து வேற எந்த எந்திரத்திற்காவது நம்ம பயன்படுத்துகிறோமா?
இல்லை.
கிடையாது. அப்போ இந்த இடத்துல வெட்டி விடுதல், துண்டாக்குதல், பிரித்தல், பிரிவினை இந்த வார்த்தைகளை எல்லாமே கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் வாழ்க்கையில யார் இருக்காருன்னா KETHU பகவான் தான் இருக்கார். அப்போ KETHU பகவானுடைய வடிவம் அண்டத்தில் உள்ளது பிண்டம் அப்படின்றது வந்து நாம யதார்த்தமான ஒரு உண்மைதான். அப்போ KETHU நம்ம உடல்ல எங்க இருக்காருன்னா தலைமுடியில இருக்காரு, நரம்புல இருக்காரு. இப்ப இந்த தலைமுடி நரம்பு இதோடைய ஒற்றுமை இந்த தையல் மிஷின்ல எதுல இருக்குன்னா நூலின் வடிவாக என்ன பண்ணுதுன்னா இருக்கிறது. அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும். கூர்மையான பொருள் அப்படின்னாலே இப்ப ஊசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்ப மருத்துவரை நம்ம கேதுன்னு தான் சொல்றோம்.
ம்.
இப்போ ஆனா அவர் அடிக்கடி அவர் ஞாபகப்படுத்துறது எதுனா ஒண்ணு அறுவை சிகிச்சை, இல்லைன்னா ஊசி போடுறது, இது ரெண்டு தான் அவருடைய தன்மை. இப்ப அறுவை சிகிச்சையை குறிக்கக்கூடிய கிரகம் யாருன்னா செவ்வாய். ஊசியை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அதுவும் செவ்வாய் தான். ஏன்னா அது உடல்ல ரொம்ப கூர்மையாக ஊடுருவுறது எல்லாமே செவ்வாய் தன்மை தான் குறிக்கும். அப்ப இந்த இடத்துல இந்த இடத்துல ஊசி, கத்திரிக்கோல், நறுக்குதல் இது எல்லாமே எதை குறிக்கிறது? செவ்வாய் பகவானை குறிக்கிறது.
ஆமா.
அந்த இடத்துல இருக்கக்கூடிய நூல் எதை குறிக்கிறது? கேதுவை குறிக்கிறது. இப்ப இந்த கிரக இணைவை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்னா செவ்வாய் KETHU என்ற ஒரு கிரக இணைவாக எடுத்துக்கிறோம். இப்ப நல்ல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணுமா, இந்த KETHU அப்படின்னா மருத்துவருக்கும் அதே போல தையல் மிஷின் வைத்திருப்பவருக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு மனிதனுடைய உடல் அறுவை சிகிச்சையிலும் வெட்டி துண்டாக்கி கோர்க்கப்படுகிறது.
ம்.
அதே போல தையல் மெஷின் தைத்து கொண்டிருப்பவரும் ஒரு மனிதனுடைய உடலுக்கு தேவையான அந்த ஆடையை என்ன பண்றாங்கன்னா கிழியும் பொழுது அதை தைக்கிறது, கோர்க்கிறது, தையல் போடுறது, இந்த விஷயங்கள் அப்படியே இங்க என்ன பண்ணப்படுதுன்னா செயல்படுத்தப்படுகிறது.
ஆமா.